அனைவருக்கும் வணக்கம். நான் ஐடிகே வாலண்டியர் சகுந்தலா பேசுகிறேன். இப்போ நமக்கு மீண்டும் ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி ஒர்க் வந்திருக்கு. இப்போ நம்ம ஆப்பில் வந்து சைன்இன் பண்ணுறீங்க உங்களோட ஐடியை அப்படின்னா லாகின் பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த ப்ராப்ளம் எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ யூசர் நேமில் உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டில் வந்து நீங்கள் ஆல்ரெடி போட்ட பாஸ்வேர்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா சைன்இன் பண்ண முடியலையா? ஸோ அதனால் நீங்கள் ஃபர்கட் பாஸ்வேர்டு அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் டச் பண்ணுங்கள். ஃபர்கட் பாஸ்வேர்டு நீங்கள் டச் பண்ணதும் இப்போ உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். ஸோ உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணதும் ரீசெட் பாஸ்வேர்டு இருக்கு இல்லையா, அந்த ஐக்கானை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணதும் இப்போ உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு பாஸ்வேர்டு வரும். இப்போ வந்திருக்கு இல்லையா, இதுதான் பாஸ்வேர்டு. இது மாதிரி உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். இப்போ அதில் வாலண்டியர் ஐடி யூசர் ஐடிக்கு கீழே ஒரு பாஸ்வேர்டுன்னு இருக்கு இல்லையா, டி ஜி ஜீரோ அறுபத்தி ஒன்று எஃப் நாற்பத்தி ஒன்று, இதுதான் என்னோடய பாஸ்வேர்டு. இது மாதிரி உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு வரும், உங்களோடது தான் நீங்கள் என்ட்ரி பண்ணணும். இப்போ பாஸ்வேர்டில் அந்த பாஸ்வேர்டை நீங்கள் பார்த்து செக் பண்ணி என்ட்ரி பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட கேப்சா நீங்கள் அப்படியே என்ட்ரி பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் சைன்இன் பண்ணுறீங்க அப்படின்னா க்ரியேட் நியூ பாஸ்வேர்டுன்னு ஒரு பேஜ் வரும். அதில் கரண்ட் பாஸ்வேர்டில் இப்போ நம்ம ஆல்ரெடி நம்மளுக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு இல்லையா, அந்த பாஸ்வேர்டை நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் நியூ பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதில் கேபிட்டல் லெட்டர் இருக்கணும், ஸ்மால் லெட்டர் இருக்கணும், நம்பர்ஸ் இருக்கணும், ஸ்பெஷல் கேரக்டரும் இருக்கணும். இப்போ நியூ பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணதும் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டில் அதையே திருப்பியும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் சைன்இன் பண்ணீங்க அப்படின்னா லாகின் சக்ஸஸ் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அதை ஓப்பன் ஆகுதான்னு செக் பண்ணிக்கலாம். யூசர் நேமில் உங்களோட ஃபோன் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டில் இப்போ க்ரியேட் பண்ணோம் இல்லையா, அந்த பாஸ்வேர்டை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கேப்சா என்ட்ரி பண்ணிக்கோங்க. சைன்இன் பண்ணுங்கள். ஐடி ஓப்பன் ஆயிடுச்சு. அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள்.